ஹலோ, நான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி வந்து ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ராகி புட்டு. இதை வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கவங்க இல்லாட்டி யூஎஸ் அந்த மாதிரி இடத்துல இருக்கவங்க அவங்களுக்கு கிடைக்கிற பிராண்டை வச்சு எப்படி வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஃபேமிலிக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நினச்சி தான் இந்த ரெசிபியை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் உங்களுக்கு என்ன பிராண்டு கிடைக்குதோ அதில் வந்து ஒரு 2.5 கப்பு ராகி புட்டு பொடி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் ஒரு 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு 1 கப்பு அளவு தண்ணி எடுத்துட்டு இதை முதல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பிசைஞ்சு எடுத்த மாவை என்ன பண்ணோம் அப்படின்னா இன்னொரு 1/2 கப் தண்ணி எடுத்து அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதில் வந்து கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கணும். அதுதான் இதில் மெயின். இது ரொம்ப கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அது சாப்பிட்றப்ப நல்லா இருக்காது. கடைசியாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா தண்ணி இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுடுறேன். 10 நிமிஷம் கழித்து இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். யூஸ்வலாக நான் வந்து இந்த புட்டுக்குழலில் பண்ணோன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி எடுக்கிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஒரு 1/2 அன் ஹவரில் பண்ணோன்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு காட்டன் கிளாத்தை வந்து தண்ணியில் நனைச்சி இந்த இடியாப்பம் புளியிற தட்டில் வந்து போட்டுட்டு இந்த ராகி மாவை வந்து அதில் ஆட் பண்ணி இட்லி குக்கரில் ஒரு 10 to 12 நிமிஷம் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி சொன்னது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளுங்க எப்படி பண்ணுறதுன்னு சொன்னோம். நீங்கள் இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து அந்த கட்டி இல்லாமல் பிசைய தெரியல, ஒரு வேளை தண்ணி அதிகமாக போயிடுச்சு அதனால் எல்லாமே கட்டி கட்டியாக ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சீவு எடுத்துகிட்டு அதில் வந்து பெரிய ஹோல் இருக்கிற மாதிரி சீவாக எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த மாவை போட்டுட்டு இப்படி கையில் நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாலே வந்து இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் வந்து சாஃப்டாக உதிர்ந்துடும். இப்படி நான் கண்டினியூஸாக பண்ணுறனால சின்ன சின்ன கட்டியாக இருக்கிறது கூட உதிர்ந்துடும் இந்த மெத்தடில் பண்ணுறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லுமே சலிச்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு வச்சுருந்த ராகி புட்டு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து இந்த துணியிலேருந்து எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ திருப்பி வந்து இன்னொரு செட்டை வந்து அதே இதில் போட்டு ஒரு 10 to 12 நிமிஷம் வந்து இட்லி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த புட்டு மாவு சூடாக இருக்கும் போதே வந்து இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நெய் வந்து எப்பயுமே வந்து மெல்ட் ஆகி தான் ஊற்றணும். இப்போ சூடாக இருக்கும் போது ஊற்றுற போது அதுவாக வந்து மெல்ட் ஆகிக்கும். இப்போ இதை பார்த்தீங்கனாலே ஒரு செம்ம சாஃப்டாக இருக்கும்.
இதே சமயத்தில் செகண்ட் இது ரெடி ஆகிறதுக்குள்ளே ஒரு 1/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். இதில் வறுத்த வேர்க்கடலை அதை வந்து 1-2 தோல் நீக்கி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப நைஸான பொடியாக அரைக்கக்கூடாது. வெல்லம் வந்து கொஞ்சம் பொடி பொடியாக இருக்கணும். கடலை வந்து 1-2 இருக்கும். அப்போ தான் சாப்பிடும் போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ செகண்ட் பார்ட் ஆஃப் புட்டு மாவும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் இதே பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி நெய் கலந்து இதையும் வச்சுக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு ஃபோக்கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே 1-2 கட்டியாக இருக்கிறது கூட உடஞ்சிரும். இப்போ நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. ஏற்கனவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்த கடலை வெல்லம் இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்கள் லன்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுக்கலாம். ஆனால் சில ஸ்கூலில் நட்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க, பீனட்டெல்லாம். அதுக்கு பதிலாக தேங்காய் போட்டு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் நமக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி செஞ்சு கொடுத்தோங்கிற திருப்தி கண்டிப்பாக இருக்கும். நான் இதில் ஷேர் பண்ணியிருக்க ஐடியாஸ் அண்ட் டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.